பக்தி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? ஒரு கிராமத்தில் ராமன் என்ற விவசாயி இருந்தான். அவன் எப்போதும் விஷ்ணு பகவானை நினைத்து எல்லாமே உன்னால் தான் நடக்கிறது என்று சொல்லி வாழ்ந்தான். ஆனால் அவன் பூஜை செய்வதற்கு அதிக நேரம் ஒதுக்க முடியவில்லை. தினமும் வயலில் வேலை, குடும்ப பொறுப்புகள் என அவன் பரபரப்பாகவே இருந்தான். ஒரு நாள் அந்த கிராமத்தில் ஒரு பண்டிதர் வந்து, உண்மையான பக்தி கொண்டவன் யார் என்று மக்களை கேட்டார். எல்லோரும் தங்கள் பூஜை முறைகளை பற்றி பெருமையாக சொன்னார்கள். ராமனும் அங்கே நின்று கொண்டிருந்தான். பண்டிதர் அவனை பார்த்து, நீ தினமும் நீண்ட நேரம் பூஜை செய்வதில்லையே, உன்னுடைய பக்தி எப்படிப்பட்டது என்று கேட்டார். ராமன் அமைதியாக சொன்னான், நான் வயலில் உழுது ஒரு விதை போட்டாலும் அதில் உயிர் வந்தால் அது உன் அருள் என்று உணர்கிறேன். மழை பெய்தாலும் வறட்சி வந்தாலும் அதை கையாளும் சக்தி நீயே தந்தாய் என்று நம்புகிறேன். என் குடும்பத்துக்கு உணவளிப்பதும் என் உடலுக்கு வலிமை கொடுப்பதும் நீ. நான் நாள் முழுவதும் உன்னை நினைத்தே வாழ்கிறேன், உழைக்கிறேன் என்று சொன்னான். இதை கேட்ட பண்டிதர் நெகிழ்ந்து போனார். இதுவே உண்மையான பக்தி. வார்த்தைகளிலும் சடங்குகளிலும் அல்ல, வாழ்வின் ஒவ்வொரு சுவாசத்திலும் உழைப்பிலும் தெய்வத்தை காண்பதே பக்தியின் உச்சம் என்றார். பக்தி என்பது வெறும் கோவிலில் சென்று தெய்வத்தை வழிபடுவது மட்டுமல்ல, அது மனதில் எழும் தூய அன்பு, நம்பிக்கை, நன்றி உணர்வு.